Hi friends, welcome to my channel. என்னடா பாப்பாவை தூக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவை கூப்பிட்டுட்டு வந்து பால்வாடிக்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். நாங்கள் வந்து பால்வாடின்னு தான் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து அங்கன்வாடினும் சொல்லுவாங்க. நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெயில் அதிகமாக இருந்ததுனால கொடையை பிடிச்சிட்டு வந்து பாப்பாவை தூக்கிட்டு வந்து நான் போயிட்டுருக்கேன் பால்வாடிக்கு தான். பால்வாடிக்கு வந்தாச்சு. பால்வாடி இதுதான் எங்கள் ஏரியாவோட பால்வாடிங்க. பால்வாடி பார்த்திங்கன்னா அவ்வளவு நீட்டாக இருந்துச்சு, ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டைல்ஸ் போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பாய் போட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. பாப்பா போன உடனே எல்லா குழந்தைங்களும் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டா, விளாடுறதுக்கும் ஆரம்பித்தா. ஆனால் வந்து ஒரே ஒரு பாப்பா மட்டும்தான் பாப்பா கிட்ட வந்து வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போன டைம் வந்து மதியங்கிறதுனால பாதி குழந்தைங்க வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும்தான் வந்து இருந்தாங்க. நாங்கள் மெயினாக வந்து பாப்பாவை தூக்கிட்டு போனதே வந்து பாப்பாவுக்கு வந்து ஹைட் வெயிட் செக் பண்ணுறதுக்கு தான். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஹைட் வெயிட் வந்து செக் பண்ணணுங்க. பாப்பா வந்து இத்தனை டைம் வந்து வெயிட் மிஷினில் நின்னதே இல்லை. இந்த டைம் வந்து கரெக்டாக நின்றுட்டா. கரெக்டாக நின்று வெயிட்டும் செக் பண்ணியாச்சு. ஹைட் செக் பண்ணும்போது மட்டும்தான் பாப்பா வந்து கொஞ்சம் நிற்க மாட்டேன்ட்டா. அப்படி இருந்தாலுமே வந்து பால்வாடி டீச்சர் வந்து கரெக்டாக பாப்பாவை நிற்க வச்சு ஹைட்டையும் செக் பண்ணிட்டாங்க. பாப்பா நம்மளை என்னமோ பண்ணுறாங்கடா அப்படின்ட்டு நினச்சிட்டா போல இருக்குது. அதனால தான் அதில் வந்து சரியாக நிற்கலை. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து ஹைட்டும் செக் பண்ணியாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து மாவு வந்து கொடுப்பாங்க. மாவும் வந்து டீச்சர்கிட்ட வாங்கிட்டு அப்புறம் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பாப்பாவுக்கு முட்டை வேறு 3 முட்டை கொடுப்பாங்க. பாப்பா பாருங்கள் நல்லா விளாட ஆரம்பிச்சுட்டா. முட்டையும் மாவும் வாங்கிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தோம்னா 6 மாவு பாக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். 6 மாவு பாக்கெட்டு, ஒவ்வொரு பாக்கெட்டும் வந்து 500 கிராம், மொத்தம் வந்து 3 கிலோ மாவு. அடுத்து வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து 3 முட்டை கொடுப்பாங்க. வாரம் வாரம் நம்ம போய் வந்து வாங்கிக்கலாம். முட்டையில் வந்து கவர்மெண்ட் சீல் வச்சு தான் கொடுப்பாங்க. பாப்பா பாருங்கள், அந்த மாவும் அந்த கட்டப்பையும் வச்சு விளாட ஆரம்பிச்சுட்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.